ஏற்பாட்டாளர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மதப்பெரியார்களே, அரசியல் தலைவர்களே, பல்கலைக்கழகத்தினுடைய என்னுடைய சக நண்பர்களே, இங்கே இந்த அரங்கின் முழு நிறைவை தமக்கே உரித்தாக்கி கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறையினரே, எங்களுடைய சாந்தன் அவர்களுடைய குடும்பத்தினரே, அவருடைய தாயார் அவர்களே, இங்கே இந்த அரங்கில் தன்னுடைய நிறைவான முயற்சியினால் இன்றும் கூட நாற்பத்தி ஓராவது நாள் கூட எங்களோடு சேர்ந்து பயணிப்பதற்காக வருகை தந்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற புகழேந்தி அவர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் இந்த அரங்கு சாந்தன் அவர்களினுடைய நினைவுகளை மீட்டெடுப்பதோடு அந்த நினைவுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை பேசுதல் என்பதும் இந்த அரங்கினுடைய எண்ணமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இந்த மேடையில் வரவேற்பு, அதே போன்று அந்த நடனங்களை வெளிப்படுத்தியவர்கள் அல்லது அந்த எண்ணங்களை வெளிப்படுத்திய அந்த இளம் தலைமுறை, அதே போன்று அதனை காட்சிப்படுத்துவதற்கு கேமராவோடு முன்னுக்கு வந்திருக்கின்ற இந்த இளம் தலைமுறை என்று இந்த தலைமுறைகள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது அந்த அரசியலின் உள்ளார்ந்த அர்த்தம் உண்மையில் புரியக்கூடியதாக இருக்கின்றது, விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் சாந்தனுடைய நினைவுகள் என்பது ஒரு வெறும் நினைவுகளோடு பயணிப்பதற்கான ஒரு களம் மட்டுமானதல்ல. முப்பத்தி மூணு வருடம் சிறை என்பதனுடைய இருப்போடு தன்னுடைய வாழ்வியலை ஈழத்தமிழருடைய விடுதலைக்காக அல்லது ஈழத்தமிழருடைய விடுதலையின் எண்ணத்துக்காக அர்ப்பணித்த ஒரு உள்ளத்தின் ஒரு எண்ணத்தின் பிரதிபலிப்பாகத்தான் நாங்கள் நான் நினைக்கிறேன் இந்த அரங்கு இன்று வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரங்கில் நான் ரெண்டு விடயங்களை கூறி செல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, சாந்தனுடைய படைப்புகள் சார்ந்து இருக்கக்கூடிய தனித்துவம் என்ன என்பதையும், அந்த படைப்புகள் தொடர்பாக உண்மையில் அது ஒரு இலக்கியம்தான், அந்த இலக்கிய வாசிப்பு தான் அதிலே தனித்துவமானது. இந்த இலக்கிய வாசிப்புக்கு ஏன் இந்த அரசியல் பேராசிரியர் அழைக்கப்பட்டார் என்பதற்கு ஒரு புரிதல் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த புரிதலினுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நான் எவ்வாறு புரிந்து கொண்டேன் என்றால், எனக்கு கிடைத்த, உண்மையில் நான் கிடைத்த முழுவதையும் இன்னும் படித்து முடிக்கவில்லை, ஒரு இருபத்தி எட்டு கதைகளை படித்து முடித்திருக்கிறேன்.
சாந்தன் தான் அந்த சிறையிலே இருக்கின்ற காலப்பகுதியில் படைத்தவை அவை இன்னும் முழுமையாக ஒரு வெளியீடாக எங்களுடைய மண்ணுக்கு வரவில்லை. அவர் ஆனந்த விகடன், மதி போன்ற பல இதழ்களில் தன்னுடைய கதைகளை வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். இதில் இந்த மீள மீள ஒரு கேள்வி எல்லோரும் சொல்லுகிறார்கள். என்னுடைய அன்புக்கு மதிப்புக்குரிய சுவாமி அவர்களும் இந்த சாந்தனேன் சந்தனமானார் என்ற இதுக்கு ஒரு புரிதல் தந்திருந்தார். நான் நினைக்கிறேன் அதை கடந்து இன்னும் மேலும் செல்வதற்கு அல்லது இந்த சமூகம் தன்னுடைய உழைப்பின் இருப்பை அறிவோடு சேர்த்து பயணிப்பதற்கான ஒரு பிம்பத்தை தனக்குள் எப்போதும் கட்டி வைத்திருக்கிறது என்பதற்கு ஒரு சாட்சி சாந்தன் தன்னுடைய படைப்புகளை முதன்மைப்படுத்தி இருப்பது. நான் நினைக்கிறேன், நான் சிறை குறிப்புகள் பலது படித்திருக்கின்றேன். அழுது சாரண்ட படித்திருக்கிறேன், கிராம்சியனுடைய படித்திருக்கிறேன், நேருவினுடையது படித்திருக்கின்றேன். சிறையினுடைய வாழ்வின் மிக கொடுமைகளை முதன்மைப்படுத்தி கொண்ட பட்டாம்பூச்சியை படித்திருக்கின்றேன். இந்த அரங்கில் இருக்கின்ற ஒவ்வொரு இளம் தலைமுறை தன்னுடைய வாழ்வியலை கட்டமைப்பதற்கு அதுக்கு அறிவு அவசியமானது என்பதுதான் இதனுடைய செய்தி. அந்த செய்தியை எங்களுக்கு சாந்தன் எங்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அவருடைய அந்த பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து என்ற அந்த கதை, நான் நினைக்கிறேன் அவருடைய சிறை இலக்கம், இந்த சிறையில் இருந்தவர்களிடம் அந்த இலக்கம் பற்றிய பதிவு நிச்சயமாக இருக்கு, ஏதோ ஒரு வகையில் தொடர்புபடுத்துவார். இந்த பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து என்ற அந்த சிறை இலக்கத்தினுடைய வாழ்வியலோடு ஏறக்குறைய நூற்றி நாற்பது பக்கங்களில் அந்த பதிவை செய்திருக்கின்றார். அந்த பதிவுகள் ஒவ்வொன்றிலும், அந்த நூற்றி நாற்பது பக்கங்களின் பதிவுகள் ஒவ்வொன்றிலும் தன்னுடைய உற உடன்பிறப்புகள், உறவுகள், நட்புகள், தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள், வேண்டப்பட்டவர்கள் எழுதிய கடிதங்களுக்கான பதில்களும் அதுக்கான நேசிப்புகளும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனக்கு அதை படிக்கும்போது உண்மையில் அந்த அதனை வாசிக்கின்ற போது அதுக்குள்ளே இருந்த அந்த உள்ளடக்கங்களை தன்னுடைய வாழ்வின் முழுமையான எல்லைகளை தொடுவதற்கும் மீளெழுவதற்கும் ஒரு ஒரு இடத்தில் ஒரு வசனம் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய மீளெழுச்சி, தினமும் காலையில் தான் எழுவதற்கான அந்த எழுச்சியை உணர்த்துவது அந்த கடிதங்கள் தான். இந்த கடிதங்களில் ஒரு அற்புதமான கவிதை வரிகளை மட்டும் உங்களுக்கு தொட்டு செல்ல விரும்புகிறேன். இந்த ஆயிரத்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நான் நினைக்கிறேன், திருச்சி திருச்செந்தூரை சேர்ந்த லதா என்பவர் எழுதின ஒரு கடிதம், சாந்தனுக்காக எழுதப்பட்ட ஒரு கடிதத்தின் பகுதியில் அவர் குறிப்பிட்ட அந்த கவிதை வரிகளின் உள்ளடக்கங்களை அவர் எவ்வாறு முதன்மைப்படுத்துவதற்காக அதில் இணைத்திருக்கிறார் என்பது மட்டுமே சொல்லிவிட்டு செல்கிறேன்.
ஊர் மெச்ச அருமையான ஒரு வரி, ஊர் மெச்ச உனது உடம்பில் ஐம்பது சதம். நான் நினைக்கிறேன் ஒரு சதம் என்றுதான், ஒரு ரூபா என்றுதான் இதுவரையில் படித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். முதல் தடவையாக ஐம்பது சதம் ஒதுக்கீடு செய்தாலும் உனக்குள்ளும் இருக்கத்தான் செய்கிறது ஆதிக்க உணர்வு இல்லையெனில், ஆதிக்க உணர்வு இல்லையெனில் காலுயர்த்தி செவிதொடுவாயா சிவனே என்று இந்த வரிகள், அந்த லதாவினால் எழுதப்பட்ட அந்த வரிகள் ஒப்படைக்கப்பட்டு விட்டு அதிகாரம் பற்றிய அரசியல் பேசுகிறார். அதிகாரம் என்பதனுடைய தனித்துவம் எப்படியானது என்பது பற்றி அந்த கடிதத்தினூடாக சாந்தன் அவர்கள் அதனை ஒரு அரசியல் நெறிமுறைக்குட்படுத்தி அந்த அரசியல் நெறிமுறையினுடைய தனித்துவங்களுக்குள்ளால் ஒரு போர்க்கலை, நான் நினைக்கிறேன் ஒரு போர் இலக்கியம் இதில் பேசப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து போர் தொடங்கிய அல்லது சாரி போர் முடிந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கள் வரை இவருடைய கதைகள் ஒவ்வொன்றும் போர் இலக்கியம் சார்ந்து, அரசியல் இலக்கியம் சார்ந்து, யதார்த்த இலக்கியம் சார்ந்து, இந்த மூன்று தளமும் இந்த நான் படித்த இந்த இருபத்தி எட்டு கதைகளில் நான் கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்தது. அது கூடாக நான் சாந்தனை எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு அறிவு படைத்த மனிதனாக தன்னை வடிவமைத்து, அதுதான் அதுதான் ஈழத்தமிழருடைய இருப்பும், ஈழத்தமிழருடைய போராட்டம். ஈழத்தமிழர் இந்தியா மீது அல்லது இலங்கை மீது அல்லது இலங்கை தீவினுடைய அரசியல் செல்நெறிகள் பற்றி அவர்களுடைய எதிர்ப்பு வாதம் என்பது அறிவு சார்ந்தது, எதிர்ப்பு உணர்வு என்பது அறிவு சார்ந்தது. அந்த உணர்வின் பிரதிமைதான் சாந்தன் அவர்களுடைய இந்த கதைகளுக்குள்ளே இருக்கின்றோம். நான் இந்த அரங்கில் இந்த போராளிகள் போராளிகளுடைய அந்த நலன் காப்பு சங்கத்திடம் வேண்டுவது இந்த கதைகள் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். இந்த கதைகள் வெளியே கொண்டு வரப்படுவதற்கு இன்னும் ஒரு தனியாக நான் ஒரு அரசியல் ஆசிரியராக மட்டும் நான் இங்கு குறிப்பிடவில்லை. ஒரு இலக்கியத்தின் ஜாம்பவான் எஸ்போ அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்துக்களில் சாந்தனுடைய கதைகளை படித்துவிட்டு சாந்தனுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதங்களில் அவர் குறிப்பிடுகின்றார், எனக்கு என்னை யோசிக்கும் போது அல்லது நினைக்கும் போது வெட்கமாக இருக்கிறது, நாங்கள் செய்ய தவறுகின்ற நிறைய பக்கங்களை சாந்தன் முதன்மைப்படுத்துகிறார் என்று இந்த எனக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தகவல்களில் அந்த கடிதமும் அந்த கடிதத்தினுடைய வெளிப்பினுடைய உள்ளடக்கமும் அதனுடைய முழுமையும் தரப்பட்டிருக்கின்றது. எஸ்போவை பற்றி இந்த அரங்குக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. எஸ்போ யார் என்பது இந்த அரங்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அல்லது தெரியாவிட்டால் எதிர்காலத்தில் அது தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன் எழுபதுக்கள் எண்பதுக்களில் எங்களிடம் அதிகம் பெரும் ஜாம்பவன்கள் வரிசையில் இருந்த ஒருவர் தான் எஸ்போ.
அவரால் சாந்தன் எவ்வாறு, சாந்தனுடைய படைப்புகள் எவ்வாறு, சாந்தனுடைய இலக்கியம் எவ்வாறான பக்கத்தை உடையது என்பதை காட்சிப்படுத்துவது என்பது நிச்சயமாக இது வெளிப்படுத்தப்பட வேண்டும், வெளியே கொண்டு வரப்பட வேண்டும். இதில் சில கதைகளை எனக்கு மிக சுவாரஸ்யமான கதைகளினுடைய தலைப்புகளை மட்டும் நேரம் கருதி நான் நினைக்கிறேன் இதுக்காக நான் ஒரு நீண்ட நேரம் செலவு செய்தேன். கம்ப்யூட்டரில் தான் அனுப்பியிருந்தார்கள் என்னுடைய நண்பர்கள். இந்த கம்ப்யூட்டரில் தான் அதில் இருந்து படித்தேன். நீண்ட வாசி பெற கதை. ஒன்று சாந்தன் மீதுள்ள நேசிப்பு, ரெண்டாவது இந்த சூழலை சாந்தன் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார், சிறையில் இருந்து கொண்டு எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் என்ற தேடலும் என்னிடம் இருந்தது. இதில் ஒரு மிக முக்கியமான தனித்துவமான இந்த கனவொன்று நனவாகும் வேளை, ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நீண்ட எண்ணங்களோடு இந்த தேசத்தின் மீது தன்னுடைய விருப்பையும் அவாவையும் அதனுடைய அடைவையும் பற்றிய ஒரு வெளிப்பாட்டை அல்லது பிரக்ஞையை தன்னுடைய குடும்ப அலகுகளுக்கூடாக எப்படி வெளிப்படுத்துகிறார். நான் நினைக்கிறேன் அந்த பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் தன்னுடைய குடும்பத்தின் சகோதரி, சகோதரன், அம்மா, இது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மூலையிலும் இருக்கின்றவர்கள் தனக்காக எழுதுகிற கடிதங்கள் ஒரு ஊக்கியாக இருக்கின்றது என்பதை என்பது மட்டும் விட்டுவிட்டு செல்லவில்லை. அவர்கள் எல்லோரையும் நூற்றி நாற்பத்தி எட்டு பக்கங்கள் எல்லோரையும் சாந்தன் நினைவுபடுத்தி இருக்கின்றான். அந்த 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 உள்ளத்தினுடைய உயர்ந்த விருப்பைத்தான் நான் இங்கே பார்க்கின்றேன், அவாவைத்தான் நான் பார்க்கின்றேன், நேசிப்பைத்தான் நான் இங்கே பார்க்கின்றேன். சிறையறை சின்ன எண்ணல் அன்னைக்கு நான் மிக சின்ன சின்ன கதைகள். இந்த இளம் இதில் முன்னுக்கு இந்த தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தியவர்கள் வாசிக்க வேண்டிய கதைகள் போன்று எனக்கு தோன்றுகிறது. மனித கேடியம், புத்தரும் யுத்தர்களும், புத்தரும் யுத்தர்களும் மிக அருமையான புத்தரை பற்றிய பிலோசபியை அருமையாக தேடி வைத்திருக்கிறார். அந்த பிலோசபியினுடைய பக்கங்களை நான் வகுப்பறையில் படிப்பிக்கிற பக்கங்கள் எல்லாவற்றையும் சாந்தன் தன்னுடைய எண்ணத்துக்குள் முதன்மைப்படுத்தி இருக்கின்றார். நிதர்சனம், ஒரு அகதியின் டயரி நான் நினைக்கிறேன். இதில் ஒரு இன்னொரு அழகான ஒரு கதை, என்ற அம்மாவும் மகே அம்மே, என்றை அம்மாவும் மகே அம்மையும் வேண்டும் விடியல், நோர்வே பற்றி வேறு சுவாரஸ்யமான ஒரு கதை. அந்த பக்கம் நான் நினைக்கிறேன் அந்த நோர்வேயினுடைய அரசியல் அவாக்களுக்குள்ளே அது எவ்வாறு இயங்கியது எங்களுக்கு முன்னே என்பதை பற்றிய ஒரு தோலடித்து காட்டுகின்ற, எல்லாமே அரசியல் தான், எல்லாமே போர் சார்ந்திருக்கக்கூடிய இலக்கியங்கள் தான். சமாதானம் என்ன ஒரு கதை சொல்லலாமோ எனக்கு தெரியவில்லை, விசாரணை கூப்பிடுகிறார்களோ தெரியவில்லை, என்னை கூப்பிடுகிறார்களோ தெரியவில்லை. புலிக்குகை என்னும் ஒன்று எல்எம்ஜி பேசுகிறது.
எந்த எந்தையர் தேசம், கோட்டையும் கோட்டையாய் இருக்கின்ற இந்த சமூகம், சிறகுகள் இல்லாத பறவை, இரத்த கண்ணீர், முந்தையர் வாழ்ந்த முற்றம், அகிம்சையும் அதிர்ஷ்டமும், கடலின் கதிரவன், எங்கட சனம், இவ்வாறு ஒரு இருபத்தி எட்டு கதைகளை என்னால் படிக்க இதுவரை முடிந்தது. இன்னும் இருக்கிறது நிறைய, நான் அவற்றை படிக்க முடியவில்லை, என்னால் படித்து முடித்து உங்களுக்கு சொல்ல முடியவில்லை. இவை அனைத்துமே நான் தேர்ந்தெடுத்தது தான். இவை அனைத்தும் இதுக்குள்ளே இருக்கின்ற இந்த இதனுடைய முக்கியத்துவம் எதுவென்றால், இந்த இலக்கியங்களுக்கூடாக போரையும் எங்களுடைய வாழ்வியலையும் எங்களுடைய வாழ்வியலினுடைய அரசியல் இருப்பையும் முழுமையாக சாந்தன் வெளிப்படுத்தி இருக்கின்றார். நான் நினைக்கிறேன் அல்துசாரனுடைய சாரி கிராம்சியினுடைய சிறை குறிப்புகள் ஏறக்குறைய ஆயிரம் பக்கங்களை தாண்டியது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்போதும் அது உண்டு நூலகத்தில். அவ்வாறு இந்த படைப்பும் ஒரு சிறை குறிப்பாக வெளியே வர வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு, இந்த அரசியல் அரங்கம், இந்த அரசியலுக்கான பேச்சு அரங்கம் என்பது நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இந்த உலகம் ஒரு புது வடிவத்துக்குள் இருக்கிறது. இந்த புது வடிவத்துக்குள் கடந்தவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் மன்னித்துக் கொள்வோம் அல்லது அவற்றை கடந்து செல்வோம் என்ற இந்த உலகத்தினுடைய வடிவம் இப்போது எங்களுக்கு முன்னே தரிசனம் தருகிறது. இரண்டாம் உலக யுத்தத்தில் பத்து லட்சம் மக்களை அணுக்குண்டு போட்டு கொண்டவர்கள் அணுக்குண்டு போட்டு கொண்டவர்கள் இப்போது மலர் வளையம் வைத்து அந்த நாடுகளை தங்களோடு இணைக்கிறார். இந்த உலகத்தினுடைய இருப்பு தான் இன்றைய உலகத்தினுடைய இருப்பின் வடிவம். ஆகவே இந்த எதிர்ப்புகளும் நியாயமான வாதங்களும் தரிசனம் மிக்க செய்திகளும் யாரையும் எதிரியாக்குவதற்காக அல்ல. இது எங்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு, இது எங்களுடைய அவாக்களின் பிரதிபலிப்பு. நாங்கள் இந்திய தேசத்தையோ அல்லது வேறு தேசங்களையோ நாங்கள் நிராகரிப்பவர்கள் அல்ல. மாறாக இது எங்களுடைய உள்ளத்தினுடைய அல்லது எங்களுடைய எண்ணத்தின் பிரதிகள். இந்த பிரதிபலிப்புகளுக்குள்ளால் தான் நாங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு காட்ட முடியும், நாங்கள் எவ்வாறான உண்மையானவர்கள் என்பதை காட்ட முடியும். ஆகவே இவற்றுக்கூடாக நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். பயணம் செய்வதற்கான அரங்குகளை இதுக்கு ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், இலங்கை தீவினுடைய அரசியல் அது ஈழத்து சிங்களவனாக இருக்கலாம், ஈழத்து தமிழனாக இருக்கலாம். இவனுடைய அரசியல் என்பது புவிசார் அரசியல் யுகத்துக்குள் உண்மையில் தங்கி இருக்கின்றது.
சிக்கி இருக்கின்றது. அதிலிருந்து மீட்பதற்குரிய அரங்குகளை ஈழத்து சிங்களவனும் சிங்களவர்களுடைய தலைவர்களும் சாதித்திருக்கிறார்கள். ஆனால் ஈழத்து தமிழர்களும் ஈழத்து தமிழ் தலைவர்களும் அது குறித்துடைய நியதிகளை செய்யவில்லை என்ற ஒரு ஆதங்கம் தான் இங்கு உண்டு. ஆகவே இதிலிருந்து ஒரு இன்னொரு உலக தரிசனத்தோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். அதுக்கான ஒரு எண்ணமும் அதுக்கான புரிதலும் அதுக்கான அறிவியல் ரீதியான அளவீடும் எங்களுக்கு தேவை என்பது தவிர்க்க முடியாது. அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இந்த சமூகத்துக்கு உண்டு. இந்த இனம் தன்னை தகவமைத்துக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்வதற்குமான களங்களை இது சரி செய்ய வேண்டும். அதுக்கான யுகத்துக்குள்ளே தான் சாந்தனின் இன்றைய நினைவுகளும் இந்த நினைவுகளினுடைய பாய்ச்சல்களும் கட்டமைக்கப்பட வேண்டும். நாங்கள் மரபாகவும் பாரம்பரியமாகவும் இருக்கின்றோம் என்பதற்காக இந்த உலகம் மரபாகவும் பாரம்பரியமாக இருக்க வேண்டும் என்ற நியதி கிடையாது. இந்த உலகத்தினுடைய நியதிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும். இந்த மாற்றங்களூடாகத்தான் எங்களுடைய பயணங்கள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். நாங்கள் அறிவியலை மறந்து அல்லது அறிவியலினுடைய நிராகரிப்பு தன்மைகளுக்குள்ளாலும் யதார்த்தமான நிலைகளுக்கூடாகவும் நாங்கள் இயங்குவதற்கு தயாராக வேண்டும். நான் நினைக்கிறேன் சாந்தனுடைய நினைவு அதனை இந்த சமூகத்துக்கு தர வேண்டும். என்றால் சாந்தனுடைய நினைவுகளை சுமந்தவர்கள் சாமானியர்கள். எங்களுடைய தலைவர் குறிப்பிட்டார், பேச்சிலே விழி விழிக்கின்ற போது குறிப்பிட்டார், இந்த சூழல் எப்படியானது என்பதை பற்றி குறிப்பிட்டார். இந்த சூழலை உருவாக்கியவர்கள் எல்லோரும் காணவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டார். சாமானியருடைய யுகம்தான் தேசியத்தின் யுகம். தேசியம் என்பது சாமானியனுடைய யுகம். அவனை நோக்கி இந்த சமூகம் அசைய வேண்டும். என்னை நோக்கி இந்த சமூகத்தை கொண்டு வருவது என்பதை விட இந்த சமூகம் அல்லது இந்த தேசியம் அல்லது இந்த இனம் எதை நோக்கி பயணிக்க அவாப்படுகிறதோ அதோடு சேர்ந்து பயணிப்பதுதான் அவசியமானது. அதுக்கு இந்த யதார்த்தமான சூழலை சொல்லுங்கள், அவ்வளவுதான். இந்த யதார்த்தமான சூழலுக்குள் இருந்து கொண்டு இந்த தேசத்தினுடைய நெருக்கீடுகளுக்கு ஒரு தீர்வை நோக்கி நகர்வதற்கு முயலுங்கள். அதுதான் ஆரோக்கியமான பயணம் என்று கூறி இந்த வாய்ப்பு எனக்கு தரப்பட்டதுக்கு நன்றி கூறி, இந்த சூழல், இந்த தனித்துவம், இந்த ஆத்மீக ரீதியாக இந்த எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு அனைத்தும் என்னுடைய சாந்தனுடைய தாயாரு குறித்துடையது. அவருடைய அந்த அந்த எண்ணமும் அவருடைய உழைப்பும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஆத்ம பலத்தினுடைய எண்ணமும் நிச்சயம் ஒரு ஆரோக்கியமான இருப்பை இந்த சமூகத்துக்கு இதுவரை ஒப்படைத்தது போல் உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.